NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனி பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஹூம் படத்தின் இசை மற்றும் முன்னோட்டம் வெளியீட்டு விழா. ஃபர்ஸ்ட் லைன் உமாபதி தயாரிப்பில் எஸ் கிருஷ்ணவேல் இயக்கத்தில் புதுமுகங்கள் கணேஷ், கோபிநாத், ஐஸ்வர்யா முதன்மையான வேடங்களில் நடித்திருக்கும் ஹூம் எனும் திரைப்படத்தின் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழா சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் படக்குழுவினருடன் இயக்குனர் கே பாக்யராஜ், பாடலாசிரியர் விவேகா, இயக்குனர் எல் சுரேஷ் இஸ்மாயில், தயாரிப்பாளர்கள் ராஜா கசாலி, பத்திரிகையாளர்கள் T S Subash, T S Subash, Senthil Vel, Jeeva today, Jeeva today, Jeeva Jeeva Sahabdeen, YouTube Brutus, minor தொழிலதிபர்கள் அப்பு பாலாஜி, கமலஹாசன் டி பாலாஜி, கமலஹாசன் டி சுரேஷ், இணை தயாரிப்பாளர்கள் சித்தர் திரு தணிகாசலம், கௌரி ஸ்ரீதர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் படத்தின் இசை மற்றும் முன்னோட்ட இயக்குனர் கே பாக்யராஜ் வெளியிட வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் படக்குழுவினர் இணைந்து பெற்றுக்கொண்டார்கள். விழாவில் இசையமைப்பாளர் ஹேமந்த் சீனிவாசன் பேசும்போது, திரைப்படத்தில் கதாநாயகனும் கதாநாயகியும் காதல் கோட்டை படத்தில் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளாமல் காதலிப்பார்களே, அதுபோல் நானும் பாடலாசிரியரும் அதுபோல் நானும் பாடலாசிரியரும் பணிபுரிந்தோம். பாடலாசிரியர் விவேகா எழுதி கொடுத்த பாடலுக்கு இசையமைத்தேன். இதற்கு கொரோனா காலகட்டத்தில் இப்பணிகள் நடைபெற நடைபெற்றதே காரணம். இந்த பாடலுக்கு இசையமைத்த பிறகு படத்தில் பணியாற்றிய கலைஞர்களுக்கு பிடிக்குமா என்ற ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் இந்த பாடலை தற்போது திரையில் பார்த்தபோது எங்கள் அனைவருக்கும் பிடித்தது, ரசிகர்களுக்கும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இந்த பாடலை உருவாக்குவதற்கு முன் தயாரிப்பாளர் என்ன எனக்கு படத்தில் இடம்பெறும் காட்சிகளின் புகைப்படங்களை காண்பித்தார். தற்போது திரையில் காண்பித்த போது மிகவும் அற்புதமாக இருந்தது. மிக உழைத்த இயக்குநருக்கும் இதில் முகத்தை காண்பிக்காமல் நடித்த நாயகன் நாயகிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இந்த மேடை திரைக்கதை ஜாம்பவான் கே பாக்யராஜ் இடமிருந்து வாழ்த்து பெற்றது பாக்கியமாக கருதுகிறேன் என்றார். இயக்குனர் கே பாக்யராஜ் பேசும்போது ஹூம் என்பது எப்படி சொல்வது என எனக்கு தெரியவில்லை. ம் என்பது ஏகப்பட்ட மாடுலேஷன் இருக்கிறது. ஒவ்வொரு குரலுக்கு ஏற்ற வகையில் ஒவ்வொரு மாடுலேஷனில் இந்த ஹூம் இருக்கலாம். அப்படி ஒரு அழகான டைட்டில். இப்படத்தில் பணியாற்றிய நடிகர் நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படத்தில் தயாரிப்பாளரான உமாபதி மற்றும் என் நண்பர் சுபாஷ் ஆகியோரின் பேச்சில் ஏராளமான விஷயங்கள் இருக்கும். நான் அவர்களை பேச சொல்லிவிட்டு அவர்களை பேசுவதை கேட்பேன். யார் எப்போது சினிமாவில் வருவார்கள் என்று சொல்ல முடியாது. தூரல் பூச்சி படத்தின் தயாரிப்பாளர் நஞ்சப்பனுடன் அது போன்றதொரு அனுபவம் ஏற்பட்டது. அது வித்தியாசமாக இருந்தது. இது போன்ற தருணங்களில் என்னுடைய ஆசான் சொன்னதுதான் நினைவுக்கு வரும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஒரு ஆசான். அவரிடமிருந்து நீ கற்றுக்கொள்வதற்கு ஏதேனும் ஒரு விஷயம் இருக்கும் என சொல்வார். அதனால்தான் நான் யாரையும் எளிதாக பார்க்க மாட்டேன். ஒவ்வொருவரிடம் ஒவ்வொரு விஷயம் இருக்கும். இயக்குனர் கிருஷ்ணவேல் யாரிடம் உதவியாளராக பணியாற்றவில்லை என்றார். சரி, சூம்பிவாக சிலர் வருவார்கள் என எண்ணினேன். சினிமா மாறிவிட்டது. பாடலாசிரியர் விவேகாவிடம் இயக்குனரை பற்றி கேட்டபோது அவரை நான் இப்போதுதான் நேரில் சந்திக்கிறேன் என்றார். சினிமா ரொம்ப அட்வான்ஸாக சென்று கொண்டிருக்கிறது. தயாரிப்பாளராக இருக்கும் உமாபதி நிறைய விஷய ஞானம் உள்ளவர். அவர் படத்தை தயாரித்திருக்கிறார் என்றால் அதில் ஏதேனும் விஷயம் இருக்கும். அவர் தன்னுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறி இருக்கிறார். அவருடன் ஆரம்ப காலத்தில் பழகிய நண்பரையும் தயாரிப்பாளராக்கியது அவர் நட்புக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் தெரிகிறது. விரைவில் அவருடைய இலட்சிய கனவான இயக்குநராகவும் ஆக வேண்டும் என வாழ்த்துகிறேன் என்றார். இங்கே மேடையில் பேசிய யூடியூப் மைனர் அவருக்கு யார் மேல் கோபமோ அவருடைய பேச்சில் என்னையும் கோர்த்து விட்டார் என்றார். கதாநாயகன் கணேஷ் கோபிநாத் பேசுகையில் என்னுடைய பேசுகையில் என்னுடைய மானசீக குரு கே பாக்யராஜ் சார் அவர் அவர் இருக்கும் மேடையில் அவருடன் இருந்ததை பெருமிதமாக கருதுகிறேன். இப்படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தவுடன் அடுத்த நாளே படப்பிடிப்பு சென்றேன். இந்த அனுபவம் வித்தியாசமாக இருந்தது. படத்தில் பணியாற்றிய நடிகர், நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். கதாநாயகி ஐஸ்வர்யா பேசும்போது இந்த படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் நன்றி. வித்தியாசமான முயற்சியில் அழுத்தமான செய் அழுத்தமான செய்திகள் இந்த படத்தில் இருக்கிறது. பல தடைகள் கடந்து இந்த படம் உருவாகி இருக்கிறது. திரைப்படத்தில் நானும் நாயகனும் முகத்தை காண்பிக்காமல் நடித்திருந்தாலும் இந்த படம் வெளியான பிறகு ஏராளமானவர் எங்களை பாராட்டுவார்கள் என ஆர்வத்துடன் சொன்னார். இயக்குனர் கிருஷ்ணவேல் பேசும்போது திரைப்படத்துறைக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் எந்த இயக்குனரும் உதவியாளர் பணியாற்றவில்லை. எந்த உதவி இயக்குனரும் எனக்கு நண்பராகவும் இல்லை. இந்த நிலையிலே இந்த திரைப்படத்தை உருவாக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது என்றால் அடிப்படையில் நான் ஒரு சர்வைவர். கொரோனா காலகட்டத்தில் என்னுடைய நண்பர் ஒருவர் அவருடைய மகளை நாயகியாக முன்னின்று திரைப்படத்தை தயாரிக்க வேண்டும் என சொன்னார். அதற்காக ஒரு கதையை எழுதினோம். கதை எழுதிய பிறகு தயாரிப்பாளர் பின்வாங்கிவிட்டார். அந்த தருணத்தில் தான் யாருடைய முகத்தையும் காண்பிக்காமல் ஒரு படத்தை உருவாக்கலாம் என நினைத்து இப்படத்தின் கதையை எழுதி கொண்டேன். முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் பாக்யராஜ் கதாபாத்திரத்துக்கு பெயர் இருக்காது. அதுவும் இந்த திரைப்படத்திற்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். அறிஞர் அண்ணாவின் ஓர் இரவு எனும் திரைப்படத்தின் இன்ஸ்பிரேஷன், கலைஞரின் படங்களும் இன்ஸ்பிரேஷன், பார்த்திபனின் படங்களும் இன்ஸ்பிரேஷன். இப்படியா ஒரு வித்தியாசமான படத்தை உருவாக்க வேண்டும் என முயற்சி இருக்கிறேன். பெண்களின் பாதுகாப்பு குறித்து, பெண்கள் எதை கண்டு அச்சப்படக்கூடாது என்பது குறித்து ஒரு விழிப்புணர்வுடன் கூடிய படமாக இது இருக்கும். இது பல படங்களின் தழுவலாகவும் இருக்கலாம், சாயலாகவும் இருக்கலாம், காப்பி என்று கூட சிலர் சொல்லலாம். ஆனால் கதை புதிது. அதற்கு நான் உத்தரவாதம். இந்த படம் கண்டிப்பாக பேசப்படும் என்று நம்புகிறேன் என்றார். தயாரிப்பாளர் உமாபதி பேசும்போது எங்களின் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து அனைத்து விருந்தினர்களுக்கும் நன்றி. பத்திரிகை துறையில் புகைப்பட கலைஞராக பணியாற்ற தொடங்கி அதன் பிறகு பல முன்னணி ஊடகங்கள் முன்னிலை ஆசிரியராக பணியாற்றிய அனுபவம் எனக்கு உண்டு என்றார். தயாரிப்பாளர் கசாலி பேசும்போது இந்த திரைப்படத்தை நான் ஏற்கனவே பார்த்து விட்டேன். ஒவ்வொரு நிமிடமும் விறுவிறுப்பாக இருக்கும். திரைப்படம் வெளியான பிறகு பெரிய அளவில் பேசப்படும் படம் வெற்றி பெற என்று வாழ்த்துகிறேன் என்றார். பாலசி வேகா பேசும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. தயாரிப்பாளர் உமாபதி முன்னணி செய்தி நிறுவனங்களில் பணியாற்றியிருக்கிறார். கம்போடியா நாட்டில் நடைபெற்ற உலகத்தமிழ் கவிஞர் மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக சென்றிருந்தேன். அந்த தருணத்தில் இருந்து தயாரிப்பாளர் உமாபதியுடன் நெருக்கமாக பழகத் தொடங்கினேன். அவர் தயாரிப்பாளர் மட்டுமல்ல, அவருடைய ஏராளமான கதைகளும் உள்ளது. விரைவில் அவர் இயக்குநராகவும் மாறுவார். அதற்கு என் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். உலக படங்கள் சில படங்கள் வித்தியாசமாக இருக்கும். நண்பர் சந்திரமௌலி ஹிட்ச்காக்கின் நாற்பது திரைப்படங்களையும் பார்த்து அவரை பற்றி ஒரு ஆவணப்படத்தை உருவாக்க வேண்டும் என திட்டமிட்டிருந்தார். அவரோடு இணைந்து நானும் அந்த நாற்பது திரைப்படங்களையும் பார்க்கும் வாய்ப்பு கிட்டியது. ஒவ்வொரு படத்திலும் ஒவ்வொரு புதுமை செய்திருப்பார். அதில் ரோப் என்று ஒரு படம், அது பதினோரு ஷாட்டுகள் மட்டும்தான் இருக்கும். அப்படி வித்தியாசமான படமா படமாக நான் இந்த திரைப்படத்தை பார்க்கிறேன் என்றார். இந்த படத்தில் இயக்குநரின் உழைப்பை விட தயாரிப்பாளர் உமாபதியின் உழைப்பு அதிகம். இந்த படத்தில் இணைந்து பணியாற்றியது மிக்க மகிழ்ச்சி. இத்திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.